அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. Kilakarai Al Bayyinah School சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஒளிபரப்பு ஒவ்வொரு நாளும் வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு ஜுசூக்களினுடைய சாராம்சம், மொழிபெயர்ப்பு, விளக்க உரை என்கின்ற அடிப்படையிலே பார்க்கப்பட இருக்கின்றோம். இன்றைக்கு ஆறாம் ஜுசுவிலே இருந்து அதனுடைய மொழிபெயர்ப்பை, சாராம்சத்தை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ஜுசுவை லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் ஸலிம் என்று குறிப்பிடுகிறான். அநீதி இழைக்கப்பட்டவர்களை தவிர வேறு யாரும் தீய சொல்லை பகிரங்கமாக கூறுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று இந்த ஜுசுவை அல்லாஹு தாலா துவக்கி வைக்கிறான். இந்த ஜுசுவிலே அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உண்டான உரிமை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து, எனது பக்கத்து வீட்டில் ஒருவர் இருக்கிறார், அவர் எனக்கு தொல்லை கொடுக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பலமுறை முறையீட்டிற்கு பின்பாக, உன் வீட்டு பொருட்களையெல்லாம் எடுத்து வெளியிலே போட்டுவிடு, அதை பார்க்கக்கூடிய மற்றவர்கள் இந்த நிலைக்கு உன்னை ஆக்கியவரை பழிப்பார்கள், சபிப்பார்கள் என்று கூறினார்கள். அதே போன்று அந்த நபித்தோழர் இப்படி செய்தார். அதனுடைய விளைவாக பலரும் சபித்தார்கள். அதற்கு பின்பாக அவர் மனமாற்றம் அடைந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செய்வதனால் உங்களுடைய செல்வம் குறைவதில்லை, அடுத்தவரை மன்னிப்பதனால் ஒரு அடியாருக்கு கண்ணியம் உயருமே தவிர குறையாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அடுத்து சொல்கிறான், யஸ்அலுக அஹ்லுல் கிதாப், நபியே நீர் ஒரு வேதத்தை விண்ணிலே இருந்து அவர்கள் மீது இறக்கி கொண்டு வர வேண்டும் என்று அந்த வேதக்காரர்கள் உங்களிடத்திலே கேட்கிறார்கள். வேதக்காரர்கள் என்று, அஹ்லுல் கிதாப் என்று குர்ஆன் ஒரு பிரிவினரை குறிப்பிடும். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து, தௌராத்து வேதம் ஒட்டுமொத்தமாக இறக்கி அருளப்பட்டதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து, முஹம்மதே, நீங்கள் ஒரு வேதத்தை ஒட்டுமொத்தமாக இறக்கி கொண்டு வர முடியுமா என்று கேட்டார்கள். வேதமறை குர்ஆன் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் சன்னஞ்சன்னமாக இறக்கி அருளப்பட்டது. ஆனால் தௌராத்து வேதம் ஒரே தடவையிலே ஒட்டுமொத்தமாக இறக்கி அருளப்பட்டது. இந்த அடிப்படையிலே குர்ஆனை நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் இறக்கி காட்ட முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று, அதே நடைமுறையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எந்த விதமான கட்டாயமுமே இல்லை. குர்ஆன் கால சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு மனித சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கு அந்தந்த தருணத்திலே என்ன தேவையோ அதை அடிப்படையாக கொண்டுதான் அருளப்படும் என்று அல்லாஹு தாலா பகிரங்கமாக சொன்னான். அதே வேளையிலே அந்த வேதக்காரர்கள் காளை மாட்டை கடவுளாக நினைத்து வணங்கினார்கள். அதை அல்லாஹு தாலா பகிரங்கமான முறையிலே கண்டித்தான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வேதத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுவை சந்தித்து அந்த வேத ஏடுகளை பெற்றுக்கொள்ள வந்தபோது அவர்களை காளை மாட்டை வழங்கும்படி வணங்கும்படி ஒருவன் வழிகெடுத்தான். அப்படி காளை மாட்டை அவர்கள் வணங்கிய செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத்து வேதத்தை வாங்கி வந்ததற்கு பின்பாக பார்த்து கடுமையான முறையிலே கோபப்பட்டார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அந்த மக்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு உண்டான மன்னிப்புக்கு உண்டான பரிகாரம் அவர்களில் உள்ள ஒருவரே, ஒரு நல்லவரே இந்த காளை மாட்டை வணங்கினார்களே அவர்களை கொல்ல வேண்டும் என்பதுதான் அந்த முடிவு. இந்த அடிப்படையிலே காளை மாட்டை வணங்காத முஃமின்கள் யார் காளை மாட்டை கடவுளாக எண்ணி வணங்கினார்களோ அவர்களை கொன்றார்கள். சிலர்களை அல்லாஹ் மன்னித்தும் விட்டான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்விலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தன் சமுதாயத்திற்கு ஏற்பட்ட கொடூரமான தண்டனை குறித்து இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான். அடுத்து அல்லாஹு தாலா இந்த வேதக்காரர்கள் சனிக்கிழமையிலே வரம்பு மீறினார்கள் என்று குறிப்பிடுகிறான்.
உம்மத்தே முஹம்மதியாவாகிய நமக்கு வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. அது புனிதமான நாளாக இருக்கிறது. இதுபோன்று யூதர்களுக்கு, வேதக்காரர்களுக்கு சனிக்கிழமை புனித நாளாக இருந்தது. அந்த நாளிலே அவர்கள் எந்த பணிக்கும் செல்லக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு. அவர்கள் கடற்கரை ஓரமாக வாழ்ந்து வந்ததனால் மீன் பிடிக்கக்கூடிய அந்த காரியத்தை செய்து வந்தார்கள். ஆனால் சனிக்கிழமை மீன் பிடிக்கவே கூடாது என்கின்ற அந்த கட்டளை இருந்தபோது சனிக்கிழமைதான் அதிகப்படியான மீன்கள் கரையோரமாக வந்து ஒதுங்குகின்ற நிலையை பார்த்து அந்த மக்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டு சனிக்கிழமை மீன் பிடித்தார்கள். அதனால் அந்த மனிதர்கள் கொடூரமான முறையிலே தண்டிக்கப்பட்டார்கள் என்கின்ற விஷயத்தையும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இது ஜுசுவின் வாயிலாக அல்லாஹ் சொல்லுகிறான். இதே ஜுசுவிலேயே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது வகௌலிஹிம் இன்னா கத்தல்லல் மஸீஹ ஈஸா இப்னு மரியம ரசூலல்லாஹ் என்று குறிப்பிடுகிறான். வமா கத்தலூஹு வமா சலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹும் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதரும் மரியமுடைய மைந்தருமாகிய மசீஹை நாம் கொன்றோம், கொன்றுவிட்டோம் என்று அந்த வேதக்காரர்கள் சொன்னார்கள். அவர்கள் கூறியதை நாம் கடுமையான முறையிலே ஆட்சேபித்தோம், அவர்களை அப்படி கூறியதற்காக வேண்டி சபித்தோம் என்று குறிப்பிடுகிறான். காரணம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கொல்லவில்லை, அவர்கள் அல்லாஹுவால் வானத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள். இதுதான் நிதர்சனமான ஒன்று. அவர்களாக ஒருவரை பிடித்துக் கொண்டு இவர்தான் ஈசா என்று தவறாக விளங்கிக் கொண்டு கொலை செய்துவிட்டு ஈசா நபியை கொன்றுவிட்டோம் என்று பகிரங்கமான முறையிலே இட்டுக்கட்டான இந்த வார்த்தைகளை சொன்னபோது அல்லாஹு தாலா அந்த மக்களை சபித்தான் என்பதோடு மாத்திரமல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நிலைப்பாடு குறித்தும் அல்லாஹ் சொன்னான். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன் வசம் உயர்த்தி கொண்டான். அல்லாஹ் வல்லமை படைத்தவனாகவும் ஞானம் நிறைந்தவனாகவும் இருக்கிறான் என்று இந்த ஜுசுவிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது உண்டான அந்த பழிச்சொல்லை, களங்கத்தை அல்லாஹு தாலா சரி செய்து கொடுத்தான். இந்த ஜுசுவின் மூலமாக அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் அறையப்படவில்லை, அவர்கள் கொல்லப்படவில்லை, வானத்திற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் யுகமுடிவு நாளின் போது மீண்டும் இந்த பூமிக்கு இறக்கி வைக்கப்படுவார்கள். கொடூரமாக இருக்கக்கூடிய தஜ்ஜாலை அவர்கள் கொல்லுவார்கள் என்கின்ற செய்தியையும் இந்த வேதமறையினுடைய வசனங்கள் வாயிலாகவும் அதனுடைய வியாக்கியானங்கள் வாயிலாகவும் நாம் இந்த இடத்திலே தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தர்மத்தை குறித்து இந்த வசனத்திலே மிக தெளிவாக பேசுகிறான். அப்படி பேசுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தர்மத்தினுடைய பலன்களை அது எப்படியெல்லாம் மேன்மைப்படுத்தப்படுகிறது என்பதை சொல்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா அந்த யுகமுடிவு நாளின் போது நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சியையும் தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக சொல்லுகிறான். ஒவ்வொரு விஷஜந்தும் அந்த விஷஜந்தினுடைய விஷம் அகற்றப்பட்டு போய்விடும். கொடூரமாக விஷம் இருக்கக்கூடிய பாம்புகளாக இருக்கட்டும், தேளாக இருக்கட்டும், இது போன்ற விஷ ஜந்துகள் அதற்கு விஷம் இல்லாமல் ஆகிவிடும். ஒரு குழந்தை பாம்பினுடைய வாய்க்குள்ளே கையை திணிக்கும், ஆனால் அது குழந்தைக்கு எந்த இடையூறும் செய்யாது, குழந்தையை தீண்டாது. அதுதான் யுகமுடிவு நாளுடைய அடையாளம். அதே போன்று ஓநாயானது ஆட்டுடன் அதன் காவல் நாயை போன்று ஒன்றாக கலந்திருக்கும். ஒரு ஆட்டை ஓநாய் பாதுகாக்குமா? ஆனா யுகமுடிவு நாளின் போது ஒரு ஆட்டை பாதுகாக்கக்கூடிய அந்த பணிக்காக வேண்டி ஓநாய் நியமிக்கப்பட்டிருப்பதை போன்றிருக்கும். நீரால் பாத்திரம் நிரம்புவதை போன்று சமாதானத்தால் இந்த பூமி நிறைந்து காணப்படும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்ததற்கு பின்பாக இத்தகைய மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். இப்போது இருக்கக்கூடிய குழப்பங்கள், சச்சரவுகள், சண்டைகள், இது போன்று உண்டான எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. பூமி எங்குமே சமாதானத்தால் நிரம்பி இருக்கும். பூமியிலே வரம்பு மீறுதல், பூமியிலே பழிவாங்குதல், பூமியிலே பகைமையோடு இருத்தல் என்பது போன்ற எத்தகைய நிலைப்பாடுகளுமே இல்லாத அளவிற்கு இந்த பூமி ஒரு அமைதி பூங்காவாக மாறுவதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை சரியான ஒரு தருணமாக அமையும் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வழியாக இந்த சமுதாய மக்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரியமுடைய மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை பலஸ்தீன நகரங்களில் ஒன்றான லுத்து என்னும் நகரத்தின் தலைவாசலின் அருகிலே வைத்து லுத்து என்னும் நகரத்திற்கு அருகிலே கொல்வார்கள் என்கின்ற செய்தியை கூட சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு கொடுங்கோலன் அழிக்கப்படுவதற்காக வேண்டி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை அமைய பெற்றிருக்கும் என்ற செய்திகளையும் இந்த ஜுசுவின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதே ஜுசுவிலேயே அல்லாஹு தாலா இன்னும் ஒரு அத்தியாயத்தை வைத்திருக்கிறான். அந்த அத்தியாயத்தினுடைய துவக்கம் யா ஐயுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உக்கூத், நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்றுங்கள் என்று துவங்கக்கூடிய இந்த அத்தியாயம் பல்வேறு விதமான விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் ஒருவருக்கொருவர் ஒப்பந்தம் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தங்களை முறையாக நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஒப்பந்தத்திலே எழுதப்பட்ட பேசப்பட்ட விஷயங்களை நீங்கள் மீறாதீர்கள். அது உங்களை பல வகையிலே பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு ஆட்படுத்திவிடும் என்பதையும் மிக தெளிவாக சொல்லி இந்த ஜுசுவிலே இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கம் அமையப்பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே சொல்லுகிறான், செத்த பிராணியும் இரத்தமும் பன்றியுடைய மாமிசமும் அறுக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்லப்படாததும் இப்படிப்பட்டவைகளெல்லாம் உங்களுக்கு அனுமதிக்கப்படாதது, ஹராமாக்கப்பட்டவை என்று குறிப்பிட்டு காட்டுகின்றான். நீங்கள் அறுத்ததை தவிர கழுத்து நெரித்து கொல்லப்பட்டதும் அடித்துக் கொல்லப்பட்டதும் கீழே விழுந்து செத்ததும் கொம்பால் குத்தி கொல்லப்பட்டதும் மிருகங்கள் கடித்து செத்ததும் சாமிகளுடைய பெயரால் அறுக்கப்பட்டவைகள் இவைகள் அன்புகள் பொருட்டால் குறிபார்த்து அல்லாஹ் விதித்த பங்கை நிர்ணயித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு விலக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். இப்படி மனிதர்கள் எதையெல்லாம் உண்ணக்கூடாது என்று இந்த வசனங்களின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். ஒரு பிராணி வியாதி வந்து செத்தாலும் அது இயற்கையாக மரணமடைந்தாலும் செத்துப்போன பிராணியை நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று தெளிவாக சொல்லிவிட்டான். காரணம், உடலிலே ரத்தம் உறைந்து விடுகின்றது. செத்துப்போன பிராணிகளுடைய உடலிலே ரத்தம் உறைந்து விடுகிறது. எனவே ரத்தம் உள்ளே உறைந்து போயிருந்தால் அவைகளை சாப்பிடுவது பல்வேறு விதமான பல்வேறு விதமான சிரமங்களை, ஆரோக்கிய குறைபாடுகளை மனித சமுதாயத்திற்கு ஏற்படுத்திவிடும் என்கின்ற அடிப்படையிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறான். அடுத்து அம்புகள் மூலமாக பங்கை நிர்ணயிப்பது, ஒருவருக்குண்டான பங்கை நிர்ணயிப்பதற்கு அம்புகளை வைத்து முடிவு செய்வார்கள். அதற்காக வேண்டியும் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தடை செய்திருக்கிறான் என்கின்ற செய்தியையும் இந்த ஜுசுவினுடைய வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய இரண்டு புதல்வர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்கிறான். அந்த இரண்டு புதல்வர்களும் குர்பானி செய்தார்கள். ஒரு விஷயத்திற்காக வேண்டி குர்பானி செய்தார்கள். அல்லாஹு தாலா இருவருடைய ஒருவரின் குர்பானியை ஏற்றுக்கொண்டான், ஒருவருடைய குர்பானியை அங்கீகரிக்காமல் விட்டுவிட்டான்.
யாருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ அவர் நியாயத்தின் அடிப்படையிலே இருக்கிறார் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். இப்ப நம்ம காலத்துல குர்பானி கொடுக்கிற மாதிரி இல்லாம அந்த காலத்துல குர்பானிக்கு உண்டான பொருட்களை ஒரு திறந்த வெளியில வச்சிருவாங்க. அப்படி வைக்கப்பட்ட அந்த பொருட்கள் வானத்திலே இருந்து தீயால் கருக்கப்பட்டது என்று சொன்னால், தீ பிளம்பு வந்து அந்த பொருட்களை கருக்கியது என்று சொன்னால் அவருடைய குர்பானி அங்கீகரிக்கப்பட்டது. வானத்திலே இருந்து தீ பிளம்பு வராமல் அந்த பொருளுக்கு எந்த சேதாரமும் ஏற்படவில்லை என்று சொன்னால் அவருடைய குர்பானி ரிஜெக்ட் ஆக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்படவில்லை என்று ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் செய்தார்களே அந்த குர்பானியை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த காலத்தினுடைய நடைமுறையிலே இப்படி இருந்தது என்று நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா. யகூதிகளையும் நசாராக்களையும் நீங்கள் உங்களுக்கு நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், அந்தரங்க காரியதரிசிகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். எந்த வகையிலேயுமே அவர்கள் மூலமாக உங்களுக்கு பாதிப்பு வருவதற்குண்டான சாத்திய கூறுகள் உண்டு. இதை அல்லாஹு தாலா மிக நிதர்சனமான உண்மை என்கின்ற அடிப்படையிலே தெளிவுபடுத்தி விட்டான். இப்படி இந்த ஆறாவது ஜுசுவிலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இன்னும் எண்ணற்ற செய்திகளை சொல்லியிருக்கிறான். நேரத்தினுடைய அருமை கருதி இப்போது சொல்லப்பட்ட அந்த செய்திகளிலே இருந்து கேள்விகள் கேட்கப்படும். சரியான பதிலை சொல்கின்றவர்களுக்கு, கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லக்கூடியவர்களுக்கு தக்க சன்மானங்கள் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்ப ஏற்பாடு செய்த Al Bayyinah School நிறுவனத்தார்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வளமான அருட்கொடைகளை வழங்கி எல்லா வகையிலேயும் அந்த நிறுவனத்தை மேன்மைக்குரிய நிறுவனமாக உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.